எண்ணூறு ஆண்டு பழமையான தர்மசாலா, ஒரு தொழிலாளி கஷ்டப்பட்டு உயிரை பணயம் வச்சு ஒரு அதிகார வர்க்கத்தை அடையாளம் காட்டுகிற போது, அவர்கள் செய்த அநியாயத்தை தட்டி கேட்கிற போது, பொது சமூகத்துக்கு வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிற போது அவ்வளவு சாதாரணமாலாம் தப்பிச்சிட முடியாது என்பதற்கு இந்த வழக்கு முக்கியமான வழக்கு. அங்க கிடந்த எலும்புக்கூடுகள் எல்லாம் தற்கொலை பண்ணவங்க எலும்புக்கூடு, அந்த எலும்புக்கூடுகள் எல்லாம் ஆண்களுடைய எலும்புக்கூடு. அப்புறம் அவங்க சேலை தொங்குச்சு, சேலை எடுத்து பையில வச்சுக்கிட்டு போய் தொங்குனாங்களா ஆண்கள்? என்னங்க இது? இவ்வளவு பெரிய பாதுகாக்கப்பட்ட ஏரியாவுல அவங்க நாலெட்ஜ் இல்லாம அவங்க கண்ணுல மண்ணை தூவிட்டு இவர் எப்படி போய் புதைச்சாரு? ஒட்டுமொத்த அதிகார மையம் ஒண்ணு சேர்ந்துருச்சு. இப்ப அந்த ஒண்ணு சேர்ந்துகிட்ட அதிகார மையங்கள் இவருக்கு எதிராக காய் நகர்த்தி இவரை பலி கொடுத்து சாதாரண ஆள் தானே, என்ன கேட்க நாதியா இருக்கு அப்படின்ற மனநிலையில சாதிய புத்தியில இந்த மாதிரியான ஒரு ஒடுக்குமுறையை அவருக்கு எதிராக கட்டவிழ்த்து விட்டுருக்கார்கள் என்ற குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன். நீ என்ன வேணாலும் பேசிக்க, என்ன வேணாலும் பண்ணு. வணக்கம் தோழர்களே. கர்நாடக மாநிலம் தர்மசாலா ஒரு மர்ம தேசமாக இருந்தது. ஏராளமான பெண்கள் கொலை செய்யப்பட்டு மர்மமாக புதைக்கப்பட்டார்கள் என்ற செய்தியை வெளியே கொண்டு வந்தாரு ஒரு துப்புரவு பணியாளர். இந்த துப்புரவு பணியாளர் இன்றைக்கு குற்றவாளியாக மாற்றப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை மாத்திக்கிட்டாரு, நான் சும்மா சொன்னேன்னு சொன்னாரு அப்படின்னு அவரை கைது செய்திருக்கிறது சிறப்பு விசாரணை படை. என்ன நடந்துச்சு உங்களுக்கு நல்லா தெரியும். தர்மசாலா ஒரு மர்ம தேசமாக இருந்தது. அதுல நானூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டார் என்று ஒரு அதிர்ச்சி தகவலை சொன்னவரே அங்க துப்புரவு பணியாளரா வேலை பார்த்தவர். நான் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல தலைமறைவாக இருக்கிறேன், கடைசியில நான் வந்து ஒரு தைரியத்தை வர வச்சுட்டு தான் வந்து நாங்க பேசினேன் அப்படின்னு சொன்னார். நேரடியா காவல்துறைக்கு போனா எனக்கு பாதுகாப்பு இருக்காதுன்னு முகக்கவசம் அணிந்து கொண்டு லாயர்களோட நீதிமன்றத்துல போய் ஆஜரானார். நீதிமன்றத்துக்கு சும்மா போகல, எவிடன்ஸோட போனாரு. மண்டையோட்டை தோண்டி எடுத்து ஒரு கவர்ல வச்சுக்கிட்டு போய் அங்க போய் வாக்குமூலம் கொடுத்தார். இது ஒரு பெரிய பரபரப்பை இந்தியா முழுவதும் ஏற்படுத்தியது. எண்ணூறு ஆண்டு பழமையான தர்மசாலா, அங்க போற பெண்கள் பலரும் காணாமல் போயிருக்கிறார்கள். நீங்க இன்னைக்கு அவர் மாத்தி சொல்லிட்டாரு எல்லாம் ஓகே, ஆனா அங்க போன பெண்கள் மர்மமான முறையில் காணாமல் போயிருக்கிறார்கள். அந்த குற்றச்சாட்டு தொடர்ந்து தர்மசாலா மீது இருக்கிறது. அங்கேயே ஒரு மாணவி படுகொலை செய்யப்பட்டு கிடந்து அவருடைய உடலை எடுத்துட்டு வந்து கடுமையான போராட்டங்களை அங்க இருக்கிற கட்சிகள் நடத்தினாங்க. குறிப்பாக மார்க்சிஸ்ட் கட்சி தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறதுங்க. அந்த வழக்கும் இப்ப இருக்கு. அது மர்ம மரணமாக எடுக்கப்பட்டு இன்னைக்கும் அந்த வழக்கு இருக்கு. அப்ப இவ்ளோ நடந்திருக்கு, இவ்ளோ பேர் காணாம போயிருக்கிறாங்க, இந்த மர்ம மரணம் இதெல்லாம் வச்சுக்கிட்டும் கூட ஒரு தொழிலாளி உண்மையை வெளிக்கொண்டு வந்துட்டாருன்னு அதிகாரம் ஊடகங்கள் வாய மூடினது மட்டும் கிடையாது, அந்த தொழிலாளியை பலி கொடுத்திருக்கிறார்கள். இதை நம்ம பல முறை பேசணும், பல முறை நம்ம பேசியிருக்கோம். கடைசியில இந்த இடத்துல வந்து நிப்பானுங்கன்னு பேசியிருக்கோம். ஏன்னா ஒரு தொழிலாளி கஷ்டப்பட்டு உயிரை பணயம் வச்சு ஒரு அதிகார வர்க்கத்தை அடையாளம் காட்டுகிற போது, அவர்கள் செய்த அநியாயத்தை தட்டி கேட்கிற போது, பொது சமூகத்துக்கு வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிற போது அவ்வளவு சாதாரணமாலாம் தப்பிச்சிட முடியாது என்பதற்கு இந்த வழக்கு முக்கியமான வழக்கு. இங்க காணாம போன பெண் டாக்டர் இருக்கிறாங்கல்ல, மிசோரமா அவங்க மணிப்பூர்லயே படிச்ச ஒரு பெண் டாக்டர், அவங்க கர்நாடகத்துக்காரங்க. இங்க வந்துதான் காணாம போனாங்க. அவங்க அம்மா தொடர்ந்து தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க காணாம போன அன்னைக்கு இரவு அந்த ஊர்ல போய் தேடும் போது, அந்த கோயில்ல தேடும் போது வெள்ளை ஆடை அணிந்தவர்கள் என்னை அடிச்சாங்க, உங்க மக இருக்கிற இடம் தெரியும்னு சொல்லி என்னை கூட்டிட்டு போய் வெளியே வச்சு ஒரு காட்டு பகுதியில என் தலையில அடிச்சாங்க, மூணு மாசம் நான் கோமால இருந்தேன்னு அவருக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு நடந்துமா அங்க ஒண்ணும் நடக்கலன்னு சொல்ல போறோம். இது எவ்வளவு பெரிய அநீதி. அங்க புத்தக பைகள் கண்டெடுக்கப்பட்டன. தோன்றாங்க, தோண்டும் போது புத்தக பை கண்டெடுக்கப்பட்டுச்சுல, எலும்பு கூடுகள் கண்டெடுக்கப்பட்டன, சேலை கடந்துச்சுல, சிவப்பு கலர் ஜாக்கெட் கண்டெடுக்கப்பட்டுச்சுல, ஒரு ஏடிஎம் கார்டை கண்டுபிடிச்சாங்கல்ல, பல மண்டை ஓடுகளை கண்டுபிடிச்சு பேப்பர்ல கட்டி தூக்கிட்டு போனீங்கல்ல. இவ்வளவு கிடைச்சும் இவர் சொன்னது பொய் அப்படின்னு ஒரு முடிவுக்கு நீங்க வர்றீங்கன்னா, திட்டமிட்டு இது ஒரு அரசு அழுத்தத்தோடு ஒரு தொழிலாளி மீது சுமத்தி இருக்கிற அநீதி. இந்த கோயில் மதம்னு வந்தா எந்த கட்சியா இருந்தாலும் சரண்டர் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய சமூக அழுத்தம் வந்துருது. அந்த வழக்கு குறித்தெல்லாம் நம்ம நிறைய பேசிட்டோம், நான் அதுக்குள்ள போகல. தோண்டிய பிறகு நம்ம நடந்த விஷயங்களை பேசுவோம். ஒரு பதினைந்து குழிகளுக்கு மேல தோண்டப்பட்டிருக்கு. முதல் நான்கு குழியில ஒண்ணுமே கிடைக்கல. அடுத்த ஐந்தாவது குழியில இருந்து பல திடுக்கிடுகிற விஷயங்கள் கிடைக்குது. எலும்பு கூடுகள் கிடைக்குது, அங்க சேலை கிடைக்குது, சட்டை கிடைக்குது, ஒரு இடத்துல குவியலா எலும்பு கூடுகள் கிடைக்குது. அவங்க எல்லாம் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னு இந்த சிறப்பு விசாரணை குழு சொல்லுது. அங்க கிடந்த எலும்பு கூடுகள் எல்லாம் தற்கொலை பண்ணவங்க எலும்புக்கூடு. அந்த எலும்பு கூடுகள் எல்லாம் ஆண்களுடைய எலும்புக்கூடு. அப்புறம் அவங்க சேலை தொங்குச்சு, சேலை எடுத்து பையில வச்சுக்கிட்டு போய் தொங்குனாங்களா ஆண்கள்? என்னங்க இது? இவ்வளவுன்னு கூட அறிவியலுக்கு சம்பந்தம் இல்லாம உருட்டையும் பொருட்டையும் பேசி ஒரு தொழிலாளி உண்மையை கொண்டு வந்தா அதிகாரத்தை ஏத்தான்றதுக்காக கொண்டு போய் உள்ள வச்சுட்டீங்க. இது என்ன நியாயம்? இதெல்லாம் தாண்டிங்க இங்க எடுக்கப்பட்ட எல்லா ஆதாரமும் உங்களுக்கு தெரியும். தந்தி தொலைக்காட்சி சங்கி தொலைக்காட்சி தானே.
பாஜகவுக்கு சொம்படிக்கிற தொலைக்காட்சி தானே. அவங்களே இங்க கடந்த என்னென்னலாம் கிடைச்சிச்சுன்னு ஒரு வீடியோ வெளியிட்டு இருக்காங்க. அதுல கொஞ்சோன்னு உங்களுக்காக போடுறேன் பாருங்க.
நூறு எலும்புக்கூடுகள், தலை போன்ற உடல் பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பாத்தீங்கல்ல? அப்ப இவ்வளவு நடந்த பிறகு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் வருதுன்னா இது அரசு அழுத்தம் தானே. ஒன்றிய அரசு இவ்வளோ பெரிய நிறுவனத்தின் மீது, ஒரு இந்துக்களினுடைய அடையாளத்தின் மீது நீங்கள் தாக்குதல் நடத்துகிறீர்களா அப்படின்னு கேட்கிற கேள்வியினுடைய விளைவு தானே இது. இதுக்கு முன்னாடியே, இந்த தோண்டுவதற்கு முன்னாடியே இந்த நிர்வாகம் என்ன பண்ணுச்சு? தர்மசாலா நிர்வாகம் தர்மசாலா என்கிற பெயரையோ அல்லது அவருடைய எம்பியா இருக்கார்ல பாஜக எம்பி, அவருடைய பெயரையோ பயன்படுத்தினால் அவங்க மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான வீடியோக்களை டெலீட் பண்ணாங்க. இந்த குரூப் தான் டெலீட் பண்ணுச்சு. இவங்க பேரை பயன்படுத்தக்கூடாது நீதிமன்றம் தடை விதிச்சது. இவ்வளவு மர்ம கொலைகள் நடந்திருக்கு, இத்தனை பெண்கள் பாலியலா துன்புறுத்தப்பட்டிருக்காங்க, ஒரு அநீதி நடந்திருக்கு கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால். ஆனா பாருங்க, போற போக்குல அந்த கேஸ் நகருது. இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? இப்ப அவங்க ஜோடிச்சு இருக்கிற விஷயம் என்னன்னா, இந்த துப்புரவு தொழிலாளி இருக்காருல்ல, அவரு நான் சொன்னதெல்லாம் பொய்ன்னு சொல்லிட்டாராம். அதுலயும் அவர் சொன்ன ஒரு கதை இருக்குல்ல, அதுதான் நம்பவே முடியாத ஒரு கதையா இருக்கு. ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சென்னையில என்ன ஒருத்தர் ஒரு நாலஞ்சு பேர் வந்து சந்திச்சாங்க. ஒரு டீம் என்ன சந்திச்சுச்சு. அந்த டீம் என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க அங்க போய் தர்மசாலா பத்தி இப்படி ஒரு பொய்யான கருத்தை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் சென்னையில இருந்து தான் டீம் போகணுமா? கேள்விக்கு வர்றேன். அதுக்கு அப்புறம் அவங்களே எனக்கு ஒரு எலும்புக்கூடுகளை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த எலும்புக்கூடுகளை அங்க ஏற்கனவே போய் புதைச்சிருங்க அப்படின்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. நான் போய் புதைச்சிட்டேன். அந்த அந்த குழு சொன்ன ஒரு விஷயத்தை தான் நான் இங்க வந்து சொல்லியிருக்கேன் அப்படின்னு சிறப்பு புலனாய்வு அந்த டீம் கிட்ட இவர் சொன்னதாக செய்தி வெளியிட்டு இருக்கிறார்கள். இதான் சட்னினா இட்லி கூட நம்பாதுன்னு நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல. ஒரு பொய்யை கூட தெளிவா சொல்ல முடியலன்னா அது பாஜக காரன் கொளுத்தி விட்ட பொய். நீங்க இந்த வழக்குல நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு இந்த துப்புரவு பணியாளர் சொல்றாரு. அவர் நீதிமன்றத்துல வாக்குமூலம் கொடுக்கிறாரு, ஆதாரங்களா சில எலும்புக்கூடுகளை கொடுக்கிறாரு. அவர் தோண்ட சொன்ன இடங்கள்ல எலும்புக்கூடுகள் கிடைக்குது, அதுக்கு ஆதாரமான பல விஷயங்கள் கிடைக்குது. ஆனா அந்த காலகட்டத்துல இதே பாஜக இந்து கோயில்கள் மீது வேண்டுமென்றே இவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள், வேணும்னே இந்து கோயிலை அவமானப்படுத்துறாங்க, பொய் பரப்புறாங்கன்னு போராட்டம் நடத்தினானுங்க. பாருங்க, அப்ப இந்த கும்பல் எப்படி நடத்த விடும்? ஒரு அநீதி நடந்திருக்கு, நீ வாய மூடிக்கிட்டாவது இருக்கலாம், ஆனா அதை எதிர்த்து போராட்டம் பண்ணு. அப்பனா இவங்க யாருன்னு தெரியும் உங்களுக்கு, ஏற்கனவே தெரியும். எட்டு வயசு குழந்தை கூட்டு பாலியல் வல்லுறவை ஒரு கோயில் கருவறையில வச்சு செய்யறானுங்க. செஞ்சு அந்த குழந்தைய கொல்றானுங்க காஷ்மீர்ல. அந்த குழந்தைக்கு எதிராகவும் குற்றவாளிகளுக்கு ஆதரவாகவும் பேரணி நடத்தின கும்பல் தான் இந்த பாஜக கும்பல். இதுங்க கிட்ட என்ன நியாயத்தை நம்ம எதிர்பார்க்க போறோம் சொல்லுங்க? ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணும். இந்து பெண்களே பாதிக்கப்பட்டாலும் பாதிக்கப்பட்ட இந்து பெண்களா அல்லது காலங்காலமாக இருக்கிற மத நம்பிக்கை உடைய கோயில்களா அப்படின்னா இந்துக்களை பலி கொடுத்து விட்டு கோயிலில் இருக்கிற அதிகார வர்க்கத்தோடு நிற்பதுதான் பாஜகவுடைய அரசியல். இதுல நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய இடம் அது. நானூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட பெண்கள் பாலியல் வல்லுறவு செய்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுகிற இடத்துல இந்த கும்பலு கோயிலுக்கு சார்பா நிக்குதுன்னா இவங்க இந்துக்கள் யோசிக்க வேண்டிய இடம் இது என்று நான் பாக்குறேன். சரிங்க, இந்த சொன்ன புது கதை இருக்குல்ல, சென்னையில இருந்து ஒரு டீம் வந்தாங்க, அவங்க எலும்பு கூட கொடுத்தாங்க, அப்படி போய் பிரச்சாரம் பண்ண சொன்னாங்க. இந்த சிறப்பு புலனாய்வு குழு சொன்ன இந்த கதை இருக்குல்ல, இதுல எனக்கு பல கேள்விகள் இருக்கு. சென்னையை சேர்ந்தவர்கள் எப்படி இவரை கண்டுபிடிச்சாங்க? ஏன்னா இவரே தலைமறைவா இருக்காரு. சென்னையை சேர்ந்த கூட்டத்துக்கு இவர் எப்படி தெரிஞ்சாரு? இவருக்கும் அவங்களுக்கு என்ன தொடர்பு? அவங்க எப்படி இவரை கண்டுபிடிச்சாங்க தலைமறைவா இருந்த ஒருத்தரை? இது அடிப்படை கேள்வி இல்லையா? நீங்க தலைமறைவா இருக்குன்னு சொல்றீங்க பத்தாண்டுகளுக்கு மேலா, உயிருக்கு பயந்து நான் ஒளிஞ்சிருந்தேன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும் போது ஒரு சென்னையை சேர்ந்த குழு வந்து எதுக்கு உங்களை சந்திக்கணும்? இது தமிழ்நாட்டு மக்களையும் தமிழர்களையும் இழிவுபடுத்துவதற்காக பாஜக ஒரு கல்ல ரெண்டு மாங்கான்ற மாதிரி நம்மை இழிவுபடுத்துகிற வேலையத்தான் அங்க செய்யுது. நீங்க தெரியவே தெரியாத ஒருத்தரை யாரும் சந்திக்க முடியாது. அங்க வேலை பார்த்தாருன்னா யாருக்கு தெரிய போகுது? அங்க வேலை பார்த்தாருன்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க தானே சந்திக்க முடியும். ஆனா அந்த தகவலை ஏன் வந்து இந்த சிறப்பு புலனாய்வு குழு கண்டுக்கல? அதை குறித்து எந்த தகவலுமே இல்லையே, அதை வெளியிடவே இல்லை, அவர் சொல்ல மாட்டாருன்றீங்களே, இது என்ன புது கதையா இருக்கு? அவர் தெரியாம ஒருத்தவர் அவர் தேடி கண்டுபிடிச்சிக்க முடியாது. தெரிஞ்சவரா இருந்தா அவர் யாரு? சென்னையில சந்திச்சாங்கன்னா எங்க சந்திச்சாங்க, எந்த தேதியில சந்திச்சாங்க, எந்த இடத்துல சந்திச்சாங்க சொல்லணும்ல. புலனாய்வு குழு அதை தெளிவுபடுத்தணும்ல. இன்னொரு கேள்வி, எலும்பு கூடுகளை எல்லாம் சென்னையில சந்திச்சவங்க கொடுத்தாங்கன்னா ஒரு எலும்பு கூட பையில போட்டுட்டு தெருவுல தெரிய முடியுமா? எங்க போனாலும் செக் பண்ணுவான்ல. சரி, இவ்வளவு பெரிய ஒரு ஆலயத்தினுடைய ஒரு பெரிய பாதுகாப்பு நிறைந்த ஒரு இடத்துல அவங்களுடைய நாலெட்ஜ் இல்லாம நீங்க எலும்பு கூடுகளை கொண்டு போய் எப்படி புதைக்க முடியும்? அவன் புதைக்க சொன்னதுனால ஈஸியா புதைச்சாருங்க. இவ்வளவு பெரிய பாதுகாக்கப்பட்ட ஏரியாவுல அவங்க நாலெட்ஜ் இல்லாம அவங்க கண்ணுல மண்ணை தூவிட்டு இவர் எப்படி போய் புதைச்சாரு? இதை எவ்வளவு காலத்துக்கு முன்னாடி புதைச்சாரு? ஏன்னா இறுகி போயிருக்கு தர. ஒரு காட்டு பகுதியில இறுகி தர இருக்குன்னா அது நெடுங்காலமா தோண்டப்படாத இடம்னு அர்த்தம். ஏன்னா காட்டு பகுதி நெகிழ்ச்சி தன்மையோட இருக்கணும். இவங்க புல்டோசரை தூக்கிட்டு போய் தோன்ற அளவுக்கு தான் அங்க இருந்துச்சு தர.
அப்ப இறுகி போயிருக்கிற தரையில நீங்க எந்த ஆண்டு புதைச்சிங்க? ஏன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் சந்திச்சேன்னு சொல்றீங்க. அப்ப அவர் எந்த ஆண்டு அந்த எலும்பு கூடுகளை எடுத்துட்டு வந்து புதைச்சாரு? கேள்வி. இதுல இன்னொரு கேள்வி இருக்குங்க. இவரே உயிருக்கு பயந்துதான் குடும்பத்தோட தலைமறைவா வாழ்றாரு. ஒரு டீம் வந்து இவங்களுக்கு எதிராக நீங்க ஒரு பொய் பிரச்சாரம் செய்யணும்னு உயிர் பயம் போயிருமா? போகாதுல்ல. ஏன்னா அங்க இருக்கிற சூழல் அவருக்கு தெரியும், அங்க இருக்கிற நெருக்கடிகள் அவர் தெரியும், இத சொன்னோம்னா என்ன பிரச்சனை வரும்னு அவருக்கு தெரியும். பொய்யா சொன்னோம்னா, அதுவும் குறிப்பா பொய் சொன்னோம்னா என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் சந்திக்க வேண்டியதுன்னு அவருக்கு தெரியும். ஏற்கனவே அங்க பல பேர் மர்மமான முறையில ஊழியர்களை காணாம போயிருக்காங்க. இவர் புதைக்க மாட்டேன்னு சொன்ன உடனே இவரையே மிரட்டி இருக்காரு அவருக்கு மேலதிகாரி. ஏற்கனவே காணாம போன மாதிரி நீயும் காணாம போனவன்னு மிரட்டினதா சொல்லியிருக்காரு. இவ்வளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்கும் போது இவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு ஆளை ஏத்து ஒரு சாமானிய துப்புரவு தொழிலாளி ஒரு நாலு பேர் வந்து கேட்டுக்கிட்டாங்கன்றக்காக ஒரு பொய்யை சொல்ல முடியுமா? சொல்வாரா? அதான் அடிப்படை கேள்வி. இன்னைக்கு அவருடைய புகைப்படத்தை ரிலீஸ் பண்றாங்க. அவருடைய போட்டோ போட்டு இவர் தான் இவர் தான் இவர் தான் போட்டு பயங்கர ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாஜக. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அப்போ ஒருத்தர் உண்மையை சொல்லிட்டாரு, ஒரு அதிகாரத்திற்கு எதிரான உண்மையை சொல்லிட்டாரு. அவருக்கு எதிராக பல அதிகார மட்டங்கள் இருக்கு. முதல்ல காவல்துறையில தொடங்கி பிஎம் வரைக்கும், பிரைம் மினிஸ்டர் வரைக்கும் பல அதிகார மட்டங்கள் இருக்கு, நீதிமன்றங்கள் உட்பட. இந்த அதிகார மட்டங்களுக்கு எதிராக ஒரு சாமானிய உழைக்கிறவரை உண்மைக்காக நின்னாரு. இப்ப இந்த அதிகார மட்டம் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துகிட்டு என்ன பண்ணுச்சு? அவரை காலி பண்ணி பலி கொடுத்துட்டு இருக்கு. அந்த ஊர் மக்கள் சொல்றதை கேளுங்க.
ಕೈಯಲ್ಲಿ ದುಡ್ಡಿಲ್ಲ, ಯಾರು ಕೇಳೋರಿಲ್ಲ. ನನ್ನ ಮಗಳ ಆಸ್ತಿ ಏನಿದೆ ಅದನ್ನು ಕೊಡಿ.
पूरा बीजेपी, कांग्रेस, जेडीएस का लीडर वो लोग का आके पाव पड़ता है। हम लोग किससे भीख मांगने का, न्याय का किससे?
பாத்தீங்கல்ல, அதுல முகம் மறைச்சிருக்கிற அம்மா தான் தன் பிள்ளைய பலி கொடுத்த அம்மா. அங்க காணாமாக்கிட்டு இன்னைக்கு வரையும் போராடிட்டு இருக்கிற அம்மா சுஜாதா அவங்க பேரு. இந்த பக்கம் ரெண்டாவதா பேசுறாரு பாருங்க, அவர் அந்த லோக்கல்ல இருக்கிற பீப்புள், அந்த லோக்கல்ல இருக்கிற ஒருத்தர். எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இதுதான் நடக்குது, நீதி கிடைக்காது அப்படின்னு அவர் சொல்றாரு. இன்னும் நீங்க உள்ள போய் இதை பத்தி பேசுனீங்கன்னா பல திடுக்கிடுகிற வீடியோக்கள் நமக்கு கிடைச்சுக்கிட்டே தான் இருக்கு. அப்போ ஒரு உழைக்கிறவரு, ஒரு ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு நபரு, அதுவும் உழைப்பாளியா இருக்கிறவரு, ஒரு பெரிய அதிகார மையத்தை எதிர்த்து வெளியே வந்த உடனே ஒட்டுமொத்த அதிகார மையம் ஒண்ணு சேர்ந்துக்குச்சு. இப்ப அந்த ஒண்ணு சேர்ந்துகிட்ட அதிகார மையங்கள் இவருக்கு எதிராக காய் நகர்த்தி இவரை பலி கொடுத்து, சாதாரண ஆள் தானே, என்ன கேட்க நாதியா இருக்கு அப்படின்ற மனநிலையில சாதிய புத்தியில இந்த மாதிரியான ஒரு ஒடுக்குமுறையை அவருக்கு எதிராக கட்டவிழ்த்து விட்டுருக்கார்கள் என்ற குற்றச்சாட்டை நான் வைக்கிறேன். நீ என்ன வேணாலும் பேசிக்க, என்ன வேணாலும் பண்ணு, இந்த குற்றச்சாட்டு தான் உண்மை. நான் இத்தனை கேள்வி கேட்டிருக்கேன், இத்தனை கேள்விக்கும் பதிலை அங்க இருக்கிற சிறப்பு குழு சொல்லணும்.
இது என்ன மோடியோடைய ஊரா? அவர் நினைச்சதெல்லாம் செஞ்சுட்டு போயிருவாரா? சங்கிகள் நினைச்சதெல்லாம் செஞ்சுட்டு போயிருவாங்களா? உழைக்கிற மக்கள் உண்மைக்காக போராடினா அவங்க அடிச்சு வீழ்த்தப்படுவாங்களா? இது என்ன மாதிரியான சூழல்? ஒண்ணுதான் மக்கா, அதிகாரம் பவர்ஃபுல்லா இருக்கும். ஆனா அஞ்சாம இந்த சின்னையா மாதிரி ஒன்னு ரெண்டு பேர் உயிரை கொடுக்கும் போதுதான் பல தகவல்கள் வெளிக்கு வெளியே வெளிச்சத்துக்கு வருது, மக்களுக்கு தெரிய வருது. இப்படித்தான் வரலாறு முழுக்க பலரும் தங்கள் உயிரை கொடுத்திருக்கிறார்கள், அதிகாரத்தால் பலியிடப்பட்டிருக்கிறார்கள். அதுல ஒருத்தர் தான் இந்த சின்னையா. நான் அவர் பேச்ச முழுசா நம்புறேன். ஏன்னா இது ஜோடிக்கப்பட்ட ஸ்டேட்மெண்ட்.